ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் திருமூலருடைய திருமந்திரத்தில் மூன்றாவது தந்திரத்திலே 13வது பாடல் காயசித்தி உபாயம் என்கின்ற தலைப்பிலே ஒரு சிறப்பான பாடல். நான் கண்ட வன்னியும் நாலு கலை ஏழும் தான் கண்ட வாயு சரீரம் முழுதோடும் ஊன் கண்டு கொண்ட உணர்வு மருந்தாக மான் கன்று நின்று வளர்கின்றவாறே. இதுல ஒரு சிறப்பான செய்தியை நான் கண்ட வன்னி அப்படிங்கிறார். இப்ப இறைவன் எப்படி இருப்பாரு அப்படிங்கிறது இப்ப அவரவர் அனுபவம், அவவர் மண்டலம் அவவருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவருடைய இறை அனுபவம் மாதிரியே இன்னொருவருக்கு இருக்காது. அதனாலதான் இங்க திருமூலர் நான் கண்ட வன்னி அப்படிங்கிறார். வன்னின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நெருப்பு அப்படின்னு அர்த்தம். அப்ப நான் கண்ட வன்னி அப்பனா நான் அதை அனுபவிக்கிறேன். அதாவது இறைவனை உலகத்துல நினைவிலேயே நிறுத்துவார்கள். இப்ப எல்லா மதங்களையும் எடுத்துக்கிட்டாலும் இறைவனை எப்படி இறைவனை மனசுல நினைப்பாங்க. அப்ப இறைவனை மனதுல நினைத்து வேண்டுதல் செய்வது என்பது எல்லா மதத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதிரிதான் இருக்கு. ஏன்னா இறைவனுடைய பெயர் வேறையாக இருக்கும், அவர்களுடைய வழிபாட்டு முறை வேறையா இருக்கும். ஆனாலும் எல்லோரும் மனதில தான். ஒருத்தர் பரமபிதாவே அப்படிம்பாரு, ஒருத்தர் அல்லாவே அப்படிம்பாரு, ஒருத்தர் சிவபெருமானே அப்படிம்பாரு, ஒருத்தர் ஆஞ்சநேயா அப்படிம்பாரு, இப்படி நாராயணா அப்படிம்பாரு. எல்லாமே வார்த்தை, அந்த வார்த்தையை மனதிலே நிறுத்துதல். ஆனா இங்க என்ன திருமூலர் சொல்றாரு அப்படின்னா, அந்த மனதில் நிறுத்துதல் அப்படிங்கிறது இறைவனை நினைக்கிறாங்க. அவங்களுக்கு கடைசி வரலையும் இறைவன் மூலமாக தனக்கு நடக்கின்ற சம்பவங்கள் இறைவன் கொடுப்பதாக அதுதான் வாழ்க்கை. ஆனா திருமூலர் இங்க யோக அனுபவத்துல நான் கண்ட வன்னி, எனக்குள்ள இருக்கிற நெருப்பாக நான் வந்து நெருப்பை வந்து உணர்றதல் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அது சுடும்போது எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்ப நான் கண்ட வன்னி, எனக்குள்ள ஒரு நெருப்பாக இறைவனை காண்கிறேன். நாலு கலை, நாலு கலைன்னா உங்களுக்கு தெரியும், அகார கலை, உகார கலை, மகார கலை, விந்து கலை அப்படின்னு சொல்றது. அகார, உகார, மகார, விந்து, நான்கு கலைகள். ஏழும் ஏழு அப்படிங்கிறது நம்ம ஆறு ஆதாரம் சகசிரதலத்தோட அது ஏழுன்னு வரும். மூலாதாரம், சுவாதிஷ்டாரம், மணிபுரம், ஆராகத, விசுத்தி, ஆக்ஞை, சகசிரதலம் அப்படிங்கிறதோட ஏழு. அடுத்து தான் கண்ட வாயு சரீரம் முழுது ஓடும்.
முதல்ல நெருப்பை பார்த்தாரு, அப்புறம் வாயுவை உடம்பெங்கும் ஓடுவதை காண முடியும். அதுதான் அனுபவம். இறை அனுபவங்கிறது முதல்ல வந்து மூல நெருப்பு அப்படிங்கிற புருவ மத்தியில ஒரு நெருப்பாக இருக்கும். அந்த நெருப்புக்கு அடுத்தபடியாக அது உடம்பெல்லாம் வந்து வாயுவினுடைய ஓட்டம் அதிகமாக இருப்பதை நாம் உணரும். வாயு சரீரம் முழுதோடும்னா உடம்பே வந்து பெருசாக தெரியும். அதை ஊன் கண்டு கொண்ட உணர்வு மருந்தாக மான்கன்று நின்று வளர்கின்றவாறே. அதுலதான் ரொம்ப மான்கன்று நின்று வளர்கின்றவாறே. அந்த கனல் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மான் குட்டி எப்படி துள்ளி குதிக்குதோ அந்த மாதிரிதான் அந்த வந்து அந்த வன்னி அப்படின்னு சொல்றோமே, அது மான் கன்று துள்ளி குதித்தால் எப்படி மான் கன்று துள்ளி குதிக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. அது மாதிரி புருவ மத்தியில உச்சந்தலையில துள்ளி குதிக்கும். அதான் இறை அனுபவம் அப்படிங்கிறது. இறை அனுபவம் அப்படின்னா வெறும் வார்த்தையால இறைவனை மட்டும் நினைக்கிறது, வாழ்நாள் முழுக்க நினைச்சுக்கிட்டே இருக்கிறது மட்டும் நினைக்காதீங்க. அது மதங்களுடைய அது கோட்பாடு. இறைவனை எந்த நேரமும் நாம் நினைக்க வேண்டும், அல்லது இறைவனை எந்த நேரமும் துதிக்க வேண்டும், வணங்க வேண்டும், கோவில் அர்ச்சனை அபிஷேகம், இதெல்லாம் இது ஒரு நிலைப்பாடு. ஆனால் திருமூலர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, நான் கண்ட வன்னி. அப்ப இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இறை அனுபவத்தை நிதர்சனமாக ஒவ்வொரு நாளுமே நமக்குள்ள அந்த இறைவன் இருக்கிறாரு. அந்த இறை அனுபவத்தை ஒவ்வொரு நிமிடமும் நாம் வந்து உணர்ந்து கொண்டே இருக்க முடியும். அதான் மான்கன்று நின்று விளையாடுகின்றவாறே. அப்ப மான்கன்று மாதிரி துள்ளி குதிப்பது, அது ஒவ்வொரு நாளும் அந்த துள்ளி குதித்து விளையாடி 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 நமக்கு ஒரு உடம்புல பல நாட்கள் அந்த கனல் இருப்பதனால என்ன நடக்குது நம்ம உடம்புல அப்படின்னா, பல நாட்கள் அந்த கனல் இருந்து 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 அது நம்ம உடம்புல இருக்கிற அந்த கர்ம வினைகளை எல்லாவற்றையும் அது அழித்து விடும். அப்ப எல்லா கர்ம வினை கடைசியில நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கஷ்டம் வருது, ஒரு கடன் தொல்லை இருக்கு, ஒரு தரித்திரியமான ஒரு நிலை இருக்கு, எதிரிகளால பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் வெளியில இருக்கிற கர்ம வினைகள். ஆனா நம்மளுக்கு உள்வினை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நோய்களாக தான் அது வரும். கடைசியில எல்லாரும் பாருங்க அந்த நோய் வாய்ப்பட்டு தான்.
நோய்வாய்ப்பட்டு தான் அவங்க வந்து இறக்குறாங்க. அப்ப இந்த மான்கன்று நின்று விளையாடுகின்றவாறு, அந்த மான்கன்று அந்த கனல் நம்ம உடம்புல நடந்துகிட்டே இருக்கும் பொழுது, நமக்குள்ளே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் பொழுது அது என்ன நடக்குது அப்படின்னா, நம்மளுக்கு எப்பேற்பட்ட நோய்களாக இருந்தாலும் அந்த நோய்கள் வர முடியாது. நோய்கள் வரல, அப்புறம் என்ன நடக்கும்? நோயற்ற உடம்புலே நாம் இருக்கிறோம், ஆரோக்கியமாக இருக்கிறோம். அடுத்து வந்து இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நம்ம அனுபவிக்கிற இன்பம் இருக்கு பாருங்க, அது நாளாக நாளாக வற்றி கொண்டே வரும். நம்ம சின்ன வயசுல கமார்கட்டு கல் அப்படின்னு ஒரு கல்கோனா அப்படின்னு கடிக்கவே முடியாது. நான் சின்ன வயசுல, இப்ப அதெல்லாம் போச்சுன்னு நினைக்கிறேன், இப்ப இருக்கா இல்லையான்னு தெரியல. அதுக்கெல்லாம் நாங்க சின்ன வயசா இருக்கும்போது அவ்வளவு அடிமை. வந்து அது ஒரு அப்பவே 2 பைசா 1 பைசாவுக்கு அது வந்து அது கொடுப்பாங்க. அது வந்து கருப்பா இருக்கும். அந்த ஒரு மிட்டாயை சாப்பிடும்போது நம்மளுக்கு அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கும்.
இப்ப மான்கன்று துள்ளி விளையாடுகின்றவாறே அந்த நிலையில இப்ப நமக்கு வந்து என்னென்னலாம் நன்மைகள் நடக்குது அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ள இறைவனை பார்ப்பதன் மூலமாக என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படின்னா, முதல்ல நம்ம உடம்புல நோய்கள் வராது அப்படிங்கிறது உண்மை. அதற்கு அடுத்தபடியாக இருக்கிறது பாருங்க, அந்த இன்பங்கிறது போயிட்டே இருக்கும். நான் வயதாக ஆக ஒரு பணமா இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சியை தராது. நம்மளுக்கு என்னதான் இது பண்ணாலும் ஒரு 70, 80, 90 வயசுக்கு இல்லை அவங்களுக்கு பணத்தை மூட்டை கணக்கில் அள்ளி கொண்டு வந்து கண்ணு முன்னே வைத்தாலும் அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை நம்மளுக்கு கொடுக்காது. என்ன காரணம் அப்படின்னா, ஆன்மாவில இன்பம் வற்றி போயிட்டு ஆன்மாவிலிருந்து வருகிற அந்த பிரதிபலிப்பு தான் இன்பங்கிறது. உலக இன்பத்தை நீங்க அனுபவிக்கிறதுக்கும் வந்து ஆன்மாவினுடைய ஒத்துழைப்பு வேணும். ஆன்ம இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கும் இறை இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கும் ஆன்மாவினுடைய ஒத்துழைப்பு வேணும். அப்ப மான்கன்று, அப்ப மான் துள்ளி குதிக்குதே, அது வந்து ஒரு சந்தோஷத்தின் பேர்ல தான் அந்த மான் வந்து இருக்கும். அதுபோல இங்க ரெண்டு பொருள் இருக்கு. மான் கன்று நின்று வளர்கின்றவாறே. அப்ப நமக்குள்ளே இருந்து மான் கன்று வளருது அப்படின்னா, மான் கன்று சந்தோஷத்துல எப்படி இது பண்றோம், அதே போன்ற நம்மளுடைய சந்தோஷம் ஆறாத இன்பம் அருளுமலை போற்றி அப்படிங்கிற மாதிரி அந்த இன்பங்கள் நம்மளுக்கு வற்றாத இன்பமாகவும் ஆறாத இன்பமாகவும் இருக்க வேண்டும் என்றால் நமக்குள்ளே அந்த வன்னி என்று சொல்லக்கூடிய அந்த கனலை பார்க்க வேண்டும். கனலை பார்க்கறதுன்னா அந்த நெருப்பை நான் உணர வேண்டும். புருவ மத்தியில அதை உணரணும். அது உணர்வு பூர்வமா நான் கண்ட வன்னி அப்படிங்கிறார். நான் கண்ட அனுபவம் இதை அப்படி நான் இதை உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படிங்கிறார். அதனாலதான் ஒரு இறைவன் கனலாக வருவார் அப்படின்னு சொல்றதுக்கும் நான் பார்த்தேங்க, நான் பார்த்த அனுபவத்தை உங்கள்கிட்ட சொல்றேங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனாலதான் இங்க வந்து என் அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படிங்கிறாரு. அப்ப நீங்க இதே வார்த்தையை நீங்க எப்படி சொல்ல முடியும்? இறைவன் வந்து நெருப்பாக வருவாராம் அப்படின்னு சொல்லுவீங்க. இறைவன் வந்து மான்கன்று நின்று விளையாடுவது போன்று நடத்துவாராம் அப்படின்னு சொல்லுவீங்க. நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மான்கன்று துள்ளி வளர்கின்றது, எங்களுக்குள்ள இருக்கிறது, அந்த அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட சொல்றோம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த பாடலை எல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வருகிறது. என்னன்னா, திருமூலருடைய அனுபவமும் நம்மளுடைய அனுபவமும் ஒத்து போகிறது. எவ்வளவு அருமையாக அந்த மான்கன்று நின்று வளர்கின்றவாறேன்னு சொல்றாரு. அந்த நின்று வளர்கின்றவாறே ஒரு எப்படி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக அந்த மான்கன்று வளர்கிறதோ அதுபோல அந்த இறைவனுடைய அந்த கனல் ஒவ்வொரு நாளும் நமக்குள்ள வளர்ந்துகிட்டே இருக்கும். 10 வருஷம் ஆனாலும் சரி, 20 வருஷம் இருந்தாலும் சரி. இதனாலதான் வந்து எவ்வளவு நாள் நம்ம உடம்புல ஊன் உடம்புல அந்த வன்னி என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய நெருப்பு இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு வந்து நன்மைகள் நிறைய இருக்கிறது. அவ்வளவுக்கு அவ்வளவு பேரானந்தம் என்றது ஒன்று இருக்கிறது. அப்ப இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்றாலும் அந்த வன்னி வேண்டும். உலக இன்பமாக இருந்தாலும் சரி, அது ஆன்ம இன்பமாக இருந்தாலும் சரி, ஆன்மீக இன்பமாக எதுவாக இருந்தாலும் சரி, அது இருக்கணும். இந்த உலகத்துல யாருக்கு அதிகமா சீக்கிரமா விரக்தி வரும் அப்படின்னா, இந்த வந்து இந்த சினிமா துறையில இருக்கிறாங்களே, அவங்க ஆரம்பத்திலே நிறைய இன்பத்தை அனுபவிச்சிருவாங்க. ஆனா அது போக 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 வத்திரும். அது வத்தும் போது அந்த உலக இன்பத்தையே அனுபவிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த நிலைப்பாடு இருக்காது. அப்ப ரொம்ப வாழ்க்கையில விரக்தி அடைஞ்சு அவங்க தான் வந்து தற்கொலையே பண்ணிக்கிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் அவங்களுக்கு அதிகமாக வரும். ஆன்மீகத்துல வந்து நாம் சிவனை நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, வெறும் மனதில மட்டுமே வைத்து, கோவில்ல மட்டுமே வைத்து இறைவனை நினைத்து கொண்டே இருக்கிற வாழ்க்கை கிடையாது. நான் கண்ட வன்னி என்ற ஒரு அனுபவத்தை நீங்கள் பெற வேண்டும். அதுதான் நோக்கம்.
அந்த 4 கலை நிலையை அறிய வேண்டும். வாயு சரீரம் முழுக்க ஓடுதலை நீங்கள் உணர வேண்டும். அந்த ஊன் கண்ட உணர்வாக உங்களுக்குள்ளே மாறி அந்த மான்கன்று நின்று வளர்ந்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அடையத்தக்க ஒரு பேரின்பம் என்பது உண்டாகும். அப்புறம் அந்த மாதிரி ஒரு இறை அனுபவம் வந்தாலும் ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டாலும் சின்ன குழந்தை எப்படி அந்த மாம்பழத்தை சுவைத்து சாப்பிடுதோ அந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சி நமக்குள்ள ஏற்படும். அது உலக இன்பமும் மிக சிறப்பாகவே இருக்கும், ஆன்மீக இன்பமும் மிக சிறப்பாகவே இருக்கும். அதற்கு அடிப்படை என்னன்னா அந்த நான்கண்ட வன்னி அப்படிங்கிற அதுதான். அதை நாம் பெற்றுக்கொள்வது என்பதுதான் நம்மளுடைய பிரதான நோக்கம். அது இருந்தால் உங்களுக்கு எல்லா வகையிலும் நாம் இந்த உலகத்தில் ஒரு ஆத்ம திருப்தராக, ஒரு வெற்றியாளராக நாம் இருப்போம் என்று கூறிக்கொண்டு அடுத்த வாரம் மீண்டும் ஒரு திருமூலருடைய பாடலோடு உங்களை சந்திப்போம். இதன் பேரில் இருக்கின்ற உங்களுடைய சந்தேகங்களை இப்பொழுது நீங்கள் கேட்டறியலாம்.